அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். om namasivaya. இந்த காணொளியில் தத்தாத்ரேய யோக சாஸ்திரம் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த dattatreyar என்பவர் ஒரு மிகப்பெரிய ஞானி. முதலில் அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து அவர் நமக்கு அருளிய யோக சாஸ்திரங்களை நாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் பயனடையலாம். பிரம்மா, விஷ்ணு மற்றும் sivan ஆகிய மூவரும் ஒரு சேர இணைந்த அவதார சொரூபமாக விளங்குபவர் dattatreyar. இவரது பெயரில் தத்தா என்ற சொல்லுக்கு கொடுக்கப்பட்டவர் என்று பொருள். அத்ரி மகரிஷியின் மகன் என்பதால் ஆத்ரேயா என்ற பெயர் வந்தது. அதாவது மும்மூர்த்திகள் தங்களையே அத்ரி மகரிஷிக்கும் அவருடைய மனைவியான அனுஷியா தேவிக்கும் மகனாக கொடுத்ததால் அவருக்கு dattatreyar என்ற பெயர் ஏற்பட்டது. சப்தரிஷிகளில் இரண்டாவது மகரிஷியான அத்ரி முனிவர் கத்ர பிரஜாபதியின் மகளான அனுஷியா தேவியை மணந்து கொண்டார். அனுஷியா தேவி கற்பு நெறி தவறாத மங்கையர்க்கரசி. கற்பு நெறி தவறாத அனுஷியாவைக் கண்டு மும்மூர்த்தியரின் மனைவிகளுக்கும் பொறாமை ஏற்பட்டது. அவருடைய கற்பை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டார்கள். தங்கள் துணைவியர்களின் வேண்டுதல்களை ஏற்ற பிரம்மா, விஷ்ணு மற்றும் sivan மூவரும் முனிவர்கள் போன்று மாறு வேடமிட்டு அத்ரி முனிவர் இல்லாத போது அனுசுயா தேவியின் குடிலுக்குச் சென்று உணவு தருமாறு கேட்டனர். அவர்களும் வந்துள்ள முனிவர்களுக்கு உணவு சமைத்தார்கள். மூவரும் இலை போட்டு உணவு பரிமாற முற்பட்டாள் அனுசுயா தேவி. உணவை பரிமாற வந்தவர்களிடம் அவர்கள் ஒரு வினோதமான கோரிக்கையை வைத்தார்கள். தங்கள் மூவருக்கும் பிறந்த மேனியாக, அதாவது அனுசுயாதேவியின் உடலில் துளி கூட ஆடை இல்லாமல் உணவு பரிமாறினால் மட்டுமே உணவருந்துவோம் என்று கூறிவிட்டனர். வந்தவர்களோ முனிவர்கள். தன்னால் அப்படி செய்ய முடியாது என்று அனுசுயா தேவியால் சொல்ல முடியவில்லை. கற்புக்கரசியான அனுசுயா தேவிக்கு அவர்களின் வேண்டுகோளை ஏற்பதும் சரியாகப்படவில்லை. எனவே அனுசுயா தேவி தனக்கு வழிகாட்ட வேண்டுமென்று கணவரை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டார்கள். மறு கணமே மும்மூர்த்திகளும் பிறந்த குழந்தைகளாகிவிட்டனர். அந்த மூன்று குழந்தைகளையும் எடுத்து பிறந்த மேனியோடு தனது மார்பில் இருந்து பாலூட்டினாள். அனுசுயா தேவியின் கணவரான அத்ரி மகரிஷி வீடு திரும்பியதும் நடந்ததை கூறினார். அத்ரி மகரிஷி தனது ஞான திருஷ்டியினால் நடந்ததையும் நடக்கப் போவதையும் அறிந்து கொண்டார். குழந்தைகளாகவே மாறிவிட்ட மூன்று தேவர்களும் மும்மூர்த்திகளும் அனுசுயா தேவியிடம் அன்பாக விளையாடி மகிழ்ந்தனர்.
மும்மூர்த்திகளும் திரும்ப வராததை கண்டு பயந்து போன மூன்று தேவியரும் நாரதர் மூலம் நடந்ததை அறிந்து உடனே அனுசுயா தேவியிடம் சென்று நடந்ததற்காக மன்னிப்பு கோரினார்கள். தமது கணவர்களை திரும்பத் தருமாறு கேட்டுக்கொண்டார்கள். அனுசுயா தேவியும் அவர்களது வேண்டுகோளை ஏற்று மும்மூர்த்திகளையும் மீண்டும் பழைய நிலைமைக்கு ஆக்க தன் கணவரான அத்ரி மகரிஷியை கேட்டுக்கொண்டார். குழந்தைகள் மறைந்தன. தம்பதிகளுக்கு மும்மூர்த்திகளும் தமது உண்மையான ரூபத்தை அனுசுயா தேவி மற்றும் அத்ரி மகரிஷிக்கு காட்சி கொடுத்து இன்னும் சில காலங்களில் விஷ்ணு பெருமான் அவர்களுக்கு மகனாக பிறப்பார் என்றும் அந்த குழந்தை மும்மூர்த்திகளின் அவதாரமாகவும் மும்மூர்த்திகளின் சக்தியையும் உள்ளடக்கி dattatreyar என்ற அவதூதராக பிறந்து பூமியில் உள்ள அவல நிலையை ஒழிப்பார் என்று உறுதியளித்து ஆசி வழங்கினர். பின்பு மும்மூர்த்திகளும் மூன்று தேவியருடன் சென்று விட்டனர். மும்மூர்த்தியரும் கூறியபடி சிறிது காலத்தில் அத்ரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் சுசீந்திரம் ஸ்தலத்தில் மார்கழி மாதம் பௌர்ணமி நாளில் மிருக சீரிட நட்சத்திரத்தில் சிவபெருமான், விஷ்ணு மற்றும் பிரம்மா வடிவம் இணைந்தே மும்மூர்த்திகளின் அவதாரமாக மனித உருவில் பூமிக்கு dattatreyar விஷ்ணு பகவானாக அவதரித்தார். இறைவனே குழந்தையாக பிறந்ததால் dattatreyar சாதாரண குழந்தையாக வளரவில்லை. மற்ற குழந்தைகளைக் காட்டிலும் அவரின் போக்கு சற்று வேறு விதமாகவும் விசித்திரமாகவும் இருந்தது. யாருடனும் அதிகமாக பேசமாட்டார்.
தனிமையிலேயே வாழ்ந்து வந்தார். சிறிது வளர்ந்ததும் வீட்டை விட்டு வெளியேறி பல இடங்களுக்கும் சுதந்திரமாக சுற்றித் திரிந்தார். மலைகளிலும் குகைகளிலும் சென்று காடுகளில் அமர்ந்து கண்களை மூடி இருப்பார். அவரை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பெரும் ஒளி வெள்ளம் இருந்தது. அவரை கண்ட ரிஷி முனிவர்கள் அவர் சாதாரண பிறவியல்ல என்பதை புரிந்து கொண்டார்கள். மாபெரும் யோகிகள், ஞானிகள் எல்லாம் அவரை அவர் மகா யோகி என்றும் மிகப்பெரிய ஞானி என்றும் அவதூதர் என்றும் அவரை பல்வேறு விதமாக போற்றித் துதித்தனர். அவர் வேதங்களை நன்கு அறிந்தவராக இருந்ததை அறிந்து பல ரிஷிகளும் முனிவர்களும் அவரை குருவாக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர் குஜராத், மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா மற்றும் ஆந்திரா போன்ற பகுதிகளில் சுற்றித் திரிந்ததாக நம்பப்படுகிறது. கனகபுரா என்று அழைக்கப்படும் கர்நாடகாவில் உள்ள ஒரு ஊரில் அவர் ஞானம் பெற்றதாக நம்பப்படுகிறது. கிர்னாரில் ஒரு தனிமையான சிகரத்தில் அவரது அசல் கால் தடங்களை இன்னும் காணலாம் என்றும் கூறப்படுகிறது. தானுமாலயனின் வடிவமே dattatreyar அம்சம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. பிறந்தது முதலே ஞான வடிவாக விளங்கிய dattatreyar வேத உபன்யாச ஞானியர்களுக்கு சத்குருவாகவும் பிரம்ம யோகிகளுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து வந்தார். மார்கழி மாதம் பௌர்ணமி தினத்தில் dattatreyar அவதார தினம் என்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் வைகாசி மாதம் தசமி திதியில் dattatreyar ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அனுமன், மார்க்கண்டேயர் போலவே தத்தாத்திரேயரும் சிரஞ்சீவியாக வாழும் சிறப்பு பெற்றவர். குழந்தை வரம் வேண்டும் தம்பதிகள் தத்தாத்திரேயரை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு அவர்கள் கோரிக்கை விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. dattatreyar உருவம் விசித்திரமானது. 3 முகங்களும் 6 கரங்களும் சங்கு, சக்கரம், சூலம், தாமரை, ஜபமாலை, கமண்டலம் முதலியவற்றை கரங்களில் தாங்கியவாறு திகழ்கிறார். காளையும் அன்னமும் கருடனும் அவருக்கு வாகனங்களாக உள்ளன. அவரை சுற்றி 4 வேதங்களும் நாய் வடிவம் கொண்டு திகழ்கின்றன. உலகில் பல பெண்கள் தமது தவத்தால் பிரம்மா, விஷ்ணு ஆகியோருக்கு தாயாக இருந்துள்ளார்கள். ஸ்ரீ தத்தாத்ரேயரை வழிபாடு செய்தால் மும்மூர்த்திகளையும் ஒரே சமயத்தில் வழிபட்ட பலன் கிட்டும். அவரை வழிபட மனோபலம் தேகபலமும் கிடைக்கும். சந்தான பிராப்தியுடன் பதவி பேரும் பெற்று வளமுடனும் நலமுடனும் வாழலாம். உலகில் வேறு எங்கும் இல்லாதவாறு தன்வந்திரி பீடத்தில் மட்டுமே அனுசுயாதேவி, அத்ரி மகரிஷி, கார்த்த வீரியார்ஜுனர் மற்றும் தத்தாத்ரேயருக்கு விசேஷ சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. dattatreyar அவதார தினத்தில் ஸ்ரீ dattatreya காயத்ரி மந்திரம் கூறி அவரை வழிபடலாம். ஓம் dattatreya வித்மஹே திகம்பராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத் என்ற மந்திரத்தை தினசரி ஜெபித்து வழிபட நம் வாழ்வு அற்புதங்களால் நிறைந்து வளமும் காணப்படும் என்பது உண்மை என்கிறார் யக்ஞஸ்ரீ முரளிதர சுவாமிகள். நாம் தத்தாத்ரேயரை குருவாக வழிபட்டு அவரின் யோக சாஸ்திரங்களை பின்பற்றி கடவுளின் திருவடியில் அனைவரும் சரணடைவோம். om namasivaya. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.